வணக்கம் ஐயா. வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூற்றி பதினெட்டாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஓராவது நிகழ்வும் படைமாட்சி என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் பகை மாட்சி என்ற அதிகாரத்தில் முதல் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் இணைவுமின் தலைமை செயலாளர் நம்முடைய வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், தமிழால் இணைவுமின் கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு முனைவர் கோகுலை அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் நிறைய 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 ஆஹ் ஆய்ந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில வந்து திருவள்ளுவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க நம்ம யோசிக்கும் போது நமக்கு வியப்பை தருகிறது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆழமா நிறைய செய்திகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்படிதான் வந்து பகை மாட்சி சொல்வார். பகை மாட்சி என்பது என்ன? பகை மாட்சி அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுலயே முதல் திருக்குறள் பகை மாட்சி அப்படின்றத பத்தி அவங்க பேசுறது என்ன அப்படின்னு பேசுறாங்கன்னா, ஆஹ் இப்ப முதல் இகல் மாதிரிதான். இகல் எப்படி வந்து ஒரு மன வேறுபாடுகளை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோமோ அது மாதிரி ஒரு பகையை அடுத்த நிலை, நான் பகையை வளர்த்து வைப்பது, ஆஹ் பகையை தேவையில்லாம நான் வந்து ஊக்குவிப்பது, இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதாக இந்த அதிகாரம் அமைகிறது என்பதை சொல்லி இந்த அதிகாரத்தை துவக்குகிறோம். பகை பகை மாட்சி முதல் திருக்குறள், வலியாருக்கு மாறு ஏற்றுதல். வலியாருக்கு மாறு ஏற்றுதல் ஏற்றல். ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. வலியாருக்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை என்று இங்க பேசுகிறார். இப்ப இதை என்ன எப்படி எடுத்துக்கிறது? அதாவது நம்ம ரெண்டு பேரை வந்து நம்ம பாக்குறோம். வழக்கமா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, ரெண்டு அதாவது தன்னை விட ஆஹ் வலியவர், தன்னை விட மெலியவர், இன்னொன்று தமக்கு சமமானவர்கள். இந்த சமமானவர்களை பத்தி இங்க வள்ளுவர் பேசல. வள்ளுவர் வந்து இந்த இரண்டு பிரிவை மட்டும்தான் பேசுறார். மூன்று பிரிவுகள்ல இரண்டு பிரிவை பேசுகிறார். ஒன்று வலியவர், இன்னொன்னு வந்து மெலியவர் அப்படின்றது வந்து ரெண்டு வகையில பேசுறாங்க. வலியாருக்கு மாறு ஏற்றல் ஓம்புக. இப்ப இந்த இடத்துல அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஓம்புக அப்படின்னா நீக்குதல் வேண்டும், அது வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓம்பா ஓம்பா அப்படின்ற இடத்துலயும் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஆஹ் உம் அதாவது மேக பகை. அப்புறம் இதை வந்து வள்ளுவர் என்ன சொல்றாரு, இப்ப இது வள்ளுவரின் கூற்றாக நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்றதெல்லாம் இப்ப சந்தேகம் வந்துடுச்சு. அதாவது என்ன சொல்றாரு, மாறு ஏற்றல், வலியார் முன் நீங்க எதிர்மறையில் நிற்காதீர்கள், வலியாரை எதிர்த்து நிற்காதீர்கள், வலியாரை எதிர்ப்பதை விரும்பாதீர்கள். யாரு பேசுறது? வள்ளுவர் இங்க சொல்றார். அடுத்து சொல்றாரு, ஓம்புக அப்படின்னா அது விரும்பாதீங்க, மாறு ஏற்றல், அவங்களுக்கு எதிராக நிற்பதை விரும்பாதீர்கள் பேசுறார். ஓம்பா, ஓம்பானா இப்ப நீங்க எதை எதை செய்யுங்க, எதை நீக்காமல், அதை அதை வந்து நீங்க அந்த மாறுபாட்டை நீக்காமல் மெலியார் மேல் மேக பகை, பகையை விரும்புங்கள். இப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதை நம்ம உளவியல் சார்ந்து இங்க எடுத்துக்க எதுவும் இல்லை, இது அரசியல் சார்ந்துதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம யாரை எதிர்க்க போகிறோம், நம்ம யாரை எதிர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, தன்னை விட வலியவராக இருக்கக்கூடியவர்களை எதிர்ப்பது ஆபத்தானது. அதாவது இது எப்படி வச்சுக்கணும்னா, ரெண்டு பேரும் நல்லவன் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு பேருமே எதிராளி. யாரு? வலியவரும் எதிராளி, மெலியவரும் எதிராளி. இவன்கிட்ட கொஞ்சம் படை கம்மியா இருக்கு, அவங்கிட்ட அதாவது இவங்கிட்ட கொஞ்சம் அதிகாரம் பகை எல்லாம் குறைவாக இருக்கு, இவங்கிட்ட அதிகமா இருக்கு. இவனை நான் வெற்றி பெற்று ஜெயிக்க முடியாது, இல்ல வெற்றி எனக்கு கடினமாக இருக்கும். ஆனா இவனை அடிக்கிறது எனக்கு எளிது.
அப்படின்றப்ப வள்ளுவர் என்ன சொல்றாரு, உன்னை விட நீ யாருக்கிட்ட மோதி ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறியோ அவன் தான் வலியவன். உன்னை விட அதிகாரம், பலம், ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, அனுபவம், இப்படி எல்லாமே வச்சுக்கலாம். அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவன், அதாவது இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் இருக்கக்கூடியவனை எதிர்த்து நிற்காதே. அதே நேரத்துல உன்னை விட இப்ப உனக்கு எதிராக தான் இருக்கான், ஆனா உன்னை விட அவன் மெலியவன், அவன்கிட்ட அந்த அதிகாரம், பணம், புகழ் எல்லாம் குறைவாக இருக்கு. அவனை எதிர்த்து நிற்கிறான், அவனை அடிச்சிரு. இது வந்து ஒரு ராஜதந்திரம், ஒரு என்ன சொல்றது, ஒரு நிர்வாகம் சார்ந்ததும் எடுத்துக்கலாம். ஒரு நிறுவனத்தை நான் நடத்துவதாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அரசு சார்ந்தும், இப்ப அந்த காலத்துல மன்னராட்சி சார்ந்தும் இதை எடுத்துக்கலாம். அப்பனா இது எப்படி எடுத்துக்கொண்டாலும், ஆனா இது ஒரு தனி மனிதன் இன்னொருவனை துன்புறுத்துவதற்காக இதை பேசல. ஒரு அணி இன்னொரு அணியை வெற்றி கொள்ளும் போது இதை, அதாவது ஒரு இப்ப என்ன சொல்றது, ஒரு அணி இருக்கு, இப்ப எந்த யாரோட நம்ம போட்டி போடும்போது வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு எதெல்லாம் நம்ம எதிரா நம்ம பண்ணலாம், எளிதா நம்ம அடிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தா இது வரும். அதாவது இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹிட்லருக்கு பொருந்தும் பொருந்தும். ஹிட்லர் என்ன பண்றார் அப்படின்னா, என்ன பண்ணார்னா மிகப்பெரிய மாற்றம். சாதாரண, அதாவது ஹிட்லர் வந்து நீங்க ஒரு வரலாற்று நாயகன் தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அவர் மிகப்பெரிய எழுச்சி பெற்று வருகிறார். ஹிட்லர்னாலே பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு வந்து நாடுகள் ஹிட்லர் படம் வருது அப்படின்னாலே பயம், அப்படி வர்றார் மனுஷன். அவருக்கு தோல்வின்றதே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் வீறு கொண்டு வந்துகிட்டு இருக்கும்போது, அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடாக இங்கிலாந்தை அவர் அடிக்கலாம், அடிக்க சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அவருக்கு அது இப்ப வச்சுக்கோங்களேன், அவருக்கு இடப்பக்கம் இங்கிலாந்து இருக்கிறது, வலப்பக்கம் ரஷ்யா இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, நான் சிறு கோழி குஞ்சை நான் நசுக்க விரும்பவில்லை, நசுக்கிறதை விட என் யானையை அடிக்க செல்கிறேன்னு திரும்பிட்டார் ரஷ்யா பக்கம். அதாவது வள்ளுவர் சொன்னாரே, அதே வள்ளுவர் தான் சொன்னார், காண முயல் எடுத்த அம்பினால் யானை விளைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு சொன்னார். ஆமா, உண்மைதான். ஆனா அவர் எது யானை என்பதை சரியாக கணிக்காமல் போய்விட்டார்.
அவர் அவர் அதை சரியா கணிக்காம போயிட்டார். இன்னொன்னு, அவருக்கு அங்க எளிதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாடாக எது இருந்தது அப்படின்னா இங்கிலாந்து இருந்தது. ஏன்னா பக்கத்துல இருந்தார், ரொம்ப அருகில் இருந்தது. அவங்க வீரர்கள்லாம் வெவ்வேறு நாட்டுல இருந்தாங்க. அவர் நினைச்சிருந்தா அதே இடத்துல ஒரு ஒரு சில நாளுக்கு நாட்கள்ல இங்கிலாந்தை வெற்றி பெற்றிருக்கலாம். இங்கிலாந்தை மட்டும் வெற்றி பெற்றிருந்தால் இங்கிலாந்திற்கு கீழே இருந்த எல்லா நாடுகளையும் அவர் வந்து தனக்குள்ள கைவசத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா, இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பர்மா, இது எல்லாமே அவருக்கு கீழே ஒண்ணுமே இல்லாம கீழே போய் நின்று இருக்கும். எத்தனையோ தீவு நாடுகள் எல்லாம் அவங்க கீழே போய் நின்று இருக்கும். ஆனா அவர் என்ன சொன்னார், எனக்கு இது வேண்டாம், எனக்கு யானை தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா பக்கம் திரும்ப, ரஷ்யாவோட கணிப்பு அது எவ்வளவு, அதோட வலிமையே அது காட்டவே இல்லை. வலிமையை காட்டுறதுக்கு முன்னாடியே அவர் தோ தோல்வி. ஏன்னா போற பாதையில ஏற்பட்ட தோல்வியிலேயே அவர் அவங்களோட படம் சரிஞ்சு போச்சு. அப்பனா என்ன சொல்றாரு, நீ ஒரு ஒரு சிறந்த தலைவனாக இருந்தால், சிறந்த வீரனாக இருந்தால் எதை முதல்ல அடிக்கணும் அப்படின்னா, எடுத்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு இதை அடிக்கிறதுக்கு பதிலாக, மிகப்பெரிய இலக்குகளை வைப்பதற்கு பதிலாக சிறு சிறு இலக்குகளை வைத்து நீ முன்னேறி செல் அப்படின்றதான் இங்க பேசுறாரு. உன்னால எது முடியும் அதை நீ முதல்ல செய், அடுத்தது சின்னது, அடுத்தது அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் எல்லாத்தையுமே வந்து ஒரு நாள் அது பெருசா வந்துடும். இதுதான் வந்து ஒரு என்ன சொல்ற, நிறுவனத்துல இன்னைக்கு அஜைல் அப்படின்னு ஒரு செயல்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய இலக்கை சின்ன சின்னதா உடைச்சிருவாங்க. சின்ன சின்னதா உடைச்சு அந்த சின்ன சின்னதா ஒவ்வொன்னா செய்யணும். அந்த சின்ன சின்னதா நம்ம செய்யும் போது அந்த இலக்குகள் மாறிக்கொண்டே இருக்கும். வள்ளுவர் இங்க எதை பேசுறாரு அப்படின்னா, மிகப்பெரிய நிர்வாகத்தை பத்தி பேசுகிறார், மிகப்பெரிய ஒரு செயல்பாடுகளை பேசுகிறார். இப்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்தாயிரம் வீரர்கள் இருக்கக்கூடிய ஒரு படை இருக்கு. ஆனா இந்த அரசன்ட்ட எவ்வளவு இருக்கு, ரெண்டாயிரம் படை வீரர்கள் தான் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் படை வீரர்களை வைத்து பத்தாயிரம் பேரை அடிச்சு தள்ளுறதுன்றது கடி கடினம். ஆனா இந்த ரெண்டாயிரம் பேரை வச்சு ஆயிரம் வீரர்கள் இருக்கக்கூடிய சில நாடுகள் இருக்கு, அதை கைப்பற்றலாம் இல்லையா? இப்ப இவன் போய் அந்த நாட்டை கைப்பற்றுறான். ஆயிரம் வீரர்கள் இருக்குன்னு ஒரு அஞ்சு நாடு இருக்கு, அஞ்சு அஞ்சு நாடை கைப்ப ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கைப்பற்றிட்டு வரும்போது அந்த நாட்டோடைய வீரர்களை கைப்பற்றியோட அவங்களும் நம்மளுடைய வீரர்கள் ஆயிடுவாங்கல்ல. இப்படியே வரும்போது ஒரு சூழ்நிலையில பதினைந்தாயிரம் வீரர்களை நம்மால் திரட்ட முடியும். அப்ப அந்த வலியவன் என்று ஒருவன் இருந்தானே, அவன் அங்கே மெலியவனாக மாறிவிடுவான்.
அப்ப நான் அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அப்பனா ஒரு அரசனாக இருக்கும்போது, ஒரு தலைவனாக இருக்கும்போது திட்டமிடல் ரொம்ப முக்கியம். நான் வீம்புக்கு போய் அவனைதான் அடிப்பேன் அப்படின்னு நிக்கிறது இல்ல. எங்க அடிச்ச எது நமக்கு வெற்றியை தருமோ, எது நம்மால் உடனே செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் ஒரு சிறந்த தலைவனுக்கு அடையாளமாக இருக்க முடியும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி, ஏன்னா ஆஹ் மிகப்பெரிய வலியவனை நாம் வந்து கை வைக்கிறது வந்து ஆஹ் நம்மளை அழிச்சிடும். அப்ப நம்மளால முடியல அப்படின்ற சூழ்நிலையில என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். முதல்ல நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவிஞர் வேந்தர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இதில் இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு பேராசிரியர் முனைவர் கோபால் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இணைய வழியிலே பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு குறள். ஏனென்றால் வலியாரை வலியார் தான் எதிர்க்க வேண்டுமே தவிர அவர்கள் கூட கொஞ்சம் ஒதுங்கி இருந்து அதை அவனுடைய வலிமையை குறைத்து விட்டு இவர்கள் எதிர்த்தால் இவர்களால் வெற்றி பெற முடியும். அந்த அவனுடைய வலியவன் ஒருத்தர் இருக்கான்னா அவனை நேருக்கு நேரம் அப்ப அப்படி இருக்கும் போதே வலிமை இல்லாதவன் அவன் போய் அவனோட எப்படி சண்டை போட முடியும், எதிர்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. பல நிறுவனங்கள் மற்ற எல்லா இதுக்கும் அதுதான் பொருந்தும். அவன் வலிமையோட இருக்கான். அப்போ ஒரு ஒரு கதையை கூட படிச்சிருப்பான். ஒரு வலிமையா ஒருத்தன் இருப்பான், அந்த ஊர்ல பெரிய பெரிய த சண்டியத்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த ஊர்க்காரங்களுக்கு அவனை எப்படி எதுக்குறதுன்னே முடியாம இருக்கான். அப்ப அவங்க யோசனை பண்ணி திரும்ப அவ ஒருத்தர் அவன் வெளியூருக்கு போய் அவன் அவன் இந்த வழியா போகும்போது ஒருத்தர் வந்து சொல்லுவேன், என்னப்பா நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இப்போ பார்க்க ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லுவேன். நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். திரும்ப அடுத்த ஒருத்தன் எதுக்க வந்துக்கிட்டே இருப்பேன். ஏய் நேற்று ஒரு மாதிரியா இருந்து இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்க, உடம்பெல்லாம் மெலிஞ்ச மாதிரி தெரியுது, எதுவும் நோயை எப்படி ஒவ்வொருத்தரா ஒரு நாலஞ்சு பேர் கேட்ட உடனே இவனா பயந்து இவனே ஒரு இதாகி அந்த பயத்திலேயே அவன் இறந்துருவான், அந்த ஊரு பெற நிம்மதியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. ஆக அந்த வலியாரை அவனை வெளியார் எதிர்ப்பது என்பது முடியாத காரியம், முடியவும் முடியாது. ஆக அந்த வலியாருடைய பலத்தை குறைக்க வேண்டும் அல்லது மாற்று வழியிலே சென்று அவனை வெற்றி பெற வேண்டும். இங்கே வள்ளுவர் சொன்ன கருத்துக்களை பல நாடுகளை எல்லாம் எடுத்து சொல்லி மிக சிறப்பாக ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் ஐயா. ஐயா முடிச்சிட்டேன் ஐயா.
அவர் நிறுவனர் மியூட்ல பேசுறாங்க.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க சிறப்புங்க சிறப்புங்கய்யா, சிறப்பு. அடுத்தது நம்முடைய அருமை அருமை அடுத்தது கோபாலையா அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்து கருத்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய எங்களுடைய தலைமைச் செயலாளர் ஐயா மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பல்வேறு சிந்தனைகளை வெளிப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அமெரிக்க வாழ் தமிழர் பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் உள்ள அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிற்றூர்கள்ல ஒரு கதை பெரிதாக சொல்லுவார். அவன் ரொம்ப வலிமையானவன், அவன்கிட்ட போய் நீ மோதுறது வெற்றி பெற முடியாது. மிக எளிமையான ஒன்றை நீ வந்து தன்வயப்படுத்தலாம், அவன்கிட்ட நீ போர் மேற்கொள்ளலாம், அதுல வெற்றி பெறலாம் அப்படிலாம் சொல்லுவான். சரி, இதே கருத்தை தான் திருக்குறளும் சொல்லியிருக்கு. இருந்த போதும் இந்த வலிமை உடையவன் இருக்கான் பாருங்க, நான்கு பசுமாடுகள் ஒரு சிங்கம். சிங்கம் வந்து நான்கு பசுமாடுகளும் சேர்ந்து இருக்கிற போது அடிக்க முடியல. அதை ஒவ்வொன்றையா பிரிச்சு விட்டு அதனுடைய மொத்த பலத்தையும் நான்கு கூறுகளாக பிரிச்சு விட்டு, அவ பிரிச்சதுக்கு பின்னாடி அதனுடைய மொத்த வலிமை வந்து குறைஞ்சு போச்சு. அப்போ ஒவ்வொரு பசுவா அடிச்சு அது சாப்பிட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப வலிமை வாய்ந்தவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்த்து அவனுடைய வலிமையை நாம் வந்து முதல்ல தகர்க்க வேண்டும். அந்த நேருக்கு நேரம் நின்று தகர்க்கிறது இல்லை, எதிர்நிலையில நின்று ஒவ்வொன்றா சரி பண்ணிக்கிட்டே குறைச்சிக்கிட்டே போகணும். ஆனா இது அவனுக்கும் தெரியக்கூடாது. அவனுக்கு எதிரியா இருக்கக்கூடியவங்களெல்லாம் இவன் நண்பனாக்கி கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து போர் புரிந்தால் அதுல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதைத்தான் இப்ப இங்க சொல்றாங்க, வலியாருக்கு மாறு ஏற்றல் ஓம்புக, ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. நல்ல அற்புதமான சிந்தனை. தம்மை விட வலியவரிடத்தில் பகையை எதிர்த்து நின்று நீ மேலும் மேலும் போர் புரியாதே, அதை விட்டு விடு. சரி, அப்ப எதை ஏற்றுக்கொள்ளலாம்? தம்மை விட மெளிமையா மெலிந்திருக்கக்கூடிய ஒருவனிடம் பகையை கொண்டானே ஆனால் போர் செய்தலை விடாது விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன் சின்ன பையன், நம்மளோட எளிமையானவன். ஆனா அவன் வந்து போருக்கு வர்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சாதாரணமாக அதை விட்டுவிடக்கூடாது. இப்ப இந்த எளியவரை அடிக்கிற போது நம்முடைய எல்லை விரிகிறதா? ஒன்று. வெளி உலகத்துல என்ன பேசுவாங்க? இவரு போருக்கு வந்தாரு, வெற்றி பெற்று விட்டார், யார் கூட மோதினாரு, என்ன ஏது, அதெல்லாம் பேச்சு கிடையாது. இப்ப நம்ம நாட்டுல தேர்தல் நடக்குது, இந்த அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது.
அதுல மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் ஒருத்தர் வெற்றி பெற்றார். வெற்றி வெற்றி தானே, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் அப்புறம் மற்றவங்க பார்த்துக்கணும். இந்த பின்னணியில தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுல நம்முடைய ஐயா அவர்கள் வந்து ஹிட்லரை பத்தி சொன்னாங்க. முடிவெடுக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கும். பொறுப்புள்ளவர்கள், அரசன், தலைவன், பொறுப்புள்ள பெரிய மனிதர்கள் எல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நன்றாக யோசிக்க வேண்டும். ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். யோசித்து எடுத்த முடிவு சரியாகவும் பின்பற்றப்பட வேண்டும். அது நைவடைந்து விட்டால், பின்னோக்கி வந்து விட்டால் அதுவும் நமக்கு பெரிய இழப்பாக மாறிவிடும். அதுக்குதான் ஒரு செய்தியை பதிவு பண்ணாங்க. கோழி குஞ்சை எதிர்த்து போரிடுவதை விட யானையை எதிர்த்து போரிடுவது மேலானது அப்படின்னு சொல்லி அவர் ஹிட்லர் நினைச்சு பார்த்தார். ஆனா போர் புரிந்து தோல்வியை ஆஹ் எதிர்கொண்டார். ஆனா ரஷ்யா வந்து எப்பேற்பட்ட நாடு, அந்த நாட்டோட போய் போர் புரிந்தா என்ன ஆகும், நிலைமை என்ன ஆகும்? இப்ப பாருங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டோட சிறிய நாடு, அந்த ரஷ்யாவோடய கூட இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நாடு போல இருக்கக்கூடிய அது கூட இன்னமும் போர் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. போர் நிற்கலை, தொடர்ந்து வளர்ந்து கொண்டே போகிறது. அப்ப இந்த உலக நாடுகளை வல்லரசு நாடுகள்னு சொல்றாங்களே, அவங்களோட போர் புரிகிற போது நம்முடைய நிலை என்ன என்பதை முதலில் சிந்தித்து மற்றவரோடு ஆலோசித்து ஏற்கனவே நடந்த சிக்கல்கள் எல்லாம் என்ன, அதுல யாரு தெளிவா வெற்றி பெற்றது, யாரு பின்னோக்கி போனது என்பதை உள்வாங்கிக் கொண்டு போருக்கான வியூகங்களை வகுத்தால் வெற்றி நிச்சயம். அதனால சிறியவர் பெரியவர் என்பது முக்கியமல்ல. எப்பேற்பட்ட நபர், இப்ப உடல் வலிமை வலிமையாய் வலிமை படைத்தவர், மிக மென்மையானவர், ஒல்லியானவர் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் எடுத்து பார்த்தோம்னா, வலிமையானவர் ஒரு காலகட்டத்துல ஆஹ் ஒண்ணுமில்லாம போயிடலாம். எப்ப அப்படின்னா வயிற்றுல குற்றக்கூடாது, அவர் ஏற்கனவே சொல்லி வருவார். ஆனா எதிராளி வயிற்றுல குத்துனா அவர் வந்து தன்னிலை மாறி விடுவார். இந்த எளிமையானவர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அடி அடிச்சாலும் சரி எல்லாத்தையும் வாங்கிட்டு துள்ளி துள்ளி குதிச்சு கடைசியில இறுதியில வெற்றியும் பெற்று விடுவார். அதனால யாரு சரியானவங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களுடைய பின் விளைவுகள் என்ன, அவங்க எப்படி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த குறளினுடைய மையப்பொருள் என்று சொல்லி இந்த சிந்தனைக்கு வழிவகுத்த நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும் இனிய வணக்கம். இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுநர் மன்னிக்கணும். இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா, வாழும் வரலாறு கருத்து களஞ்சியம் கோபாலையா இருவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப ஒரு அருமையான திருக்குறள், ரொம்ப நச்சுன்னு அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துட்டீங்க. பொ- பொதுவா சொல்லுவாங்க, நம்மளை விட ஒரு பலசாலி கிட்ட வீணா மோதி நமக்கு இருக்கிறதையும் இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு விஷயத்துல நம்ம ஒரு விஷயத்துக்காக போராடுறோம்னா போர் மட்டும் இல்ல, ஒரு சாதாரணமா குடும்ப பிரச்சனையா இருந்தா கூட யாருக்கிட்ட மோதுறோங்கிறத யோசிச்சுதான் மோதணும். ஏன்னா அது நமக்கு மட்டும் பாதிப்பை தராது, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சேர்த்து அந்த பாதிப்பை கொடுத்துரும். நம்மளை விட வலிமையாக இருப்பவர்களிடம் நீ எந்த இதையும் வச்சுக்காத, பகை கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா நீ மோதுனா நிச்சயமா வெற்றி உனக்குதான், அவன்கிட்ட அவ்வளவு வலிமை கிடையாது, அவ்வளவு பேக்கப் பிளான்லாம் அவங்க கிட்ட இருக்காதுன்னு உனக்கு உறுதியா தெரிஞ்சதுன்னா விடாத, அடிச்சிரு, துணிஞ்சு அடிச்சிருங்கிறாரு. அப்போ பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்ற மாதிரி நம்ம யாருக்கிட்ட மோதுறோங்கிறத அறிஞ்சு அவங்க கூட போய் சண்டைக்கு போ அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. அது ஒரு கருத்து சண்டையாக இருக்கலாம், ஒரு பெரிய, நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஹிட்லர் உதாரணம் ரொம்ப அழகா சொன்னீங்க. இது ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நுண்மான் நுழைப்புலம்னு சொல்ற மாதிரி இது வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமானது. யாருக்கிட்ட சொல்லுவாங்க, பெரிய பெரிய அலுவலகத்துல எல்லாம் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிக்குவாங்க சில பேர். யாருக்கிட்ட மோதணும்னு ஒரு முறை இருக்கு, அமைதியா இருந்து எப்போ எதை காயை நகர்த்துறத பார்த்து நகர்த்துன்னு சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம். அததான் இங்க வள்ளுவம் சொல்லுது. அதை ரொம்ப அழகாக சொன்ன உங்களுக்கு என்னுடைய பணிவான வாழ்த்தும் வணக்கமும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக சிறப்பு. ஆஹ் மீண்டும் ஆனந்தியார்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.